வணக்கம். ஸ்ரீ மாந்திரிக பயிற்சி மையத்திலிருந்து குருஜி பேசுகிறேன். இப்போது ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து ஏதாவது ஒரு வேலை தொடங்கும் போது நம்ம வந்து குலதெய்வத்தை பூஜிச்சு தொடங்கலான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுவும் கரெக்டு தான். ஆனால் நான் சொல்கிற சக்தி பூஜை ஒரு முறை உண்டு. இந்த சக்தி பூஜை எப்படின்னா, நீங்கள் எந்த மாதிரி ஒரு நல்ல காரியத்துக்காக நீங்கள் வந்து போகிறீங்க, இல்லை அந்த நல்ல காரியம் செய்ய நினைக்கிறீங்க அனும்போது இந்த சக்தி பூஜை வந்து இந்த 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 சக்தியை பூஜை பண்ணிட்டு நீங்கள் போனீங்கன்னா அந்த காரியம் தடையில்லாத வெற்றிகரமாக நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து ஒரு இடம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறீங்க. உங்களுக்குள்ள ஏதோ ஒரு யோசனை உண்டு, அது சரி வருமா, அந்த நிலம் வாங்குறதுக்கு ஏதோ பிரச்சனை வருமா அந்த உங்கள் மனசுக்குள்ள வேறு வேறு யோசனைகள் வரும். எந்த மாதிரி யோசனைகள் இருந்தாலும் பயம் இருந்தாலும் நான் சொல்லி கொடுக்குற இந்த சக்தி பூஜை பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த நிலத்தால் என்ன மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருந்தாலும் அதெல்லாம் விலகி போயிடும். நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த இடம் வாங்குவீங்க. எந்த குறையில்லாத அந்த இடம் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகும். நீங்கள் பிடிச்ச மாதிரி அந்த இடத்த வாங்கி வெற்றிகரமாக முடிக்கலாம். சில பேர் வந்து வீடு கட்ட நினைப்பாங்க. சரி, அதுக்குரிய நம்ம வந்து பூமி பூஜை போடுவோம், இல்லை வந்து பேஸ்மெண்ட்டு போடலான்னு நினைப்பாங்க. அது கட்டும்போது பக்கத்து நிலத்துக்கார பற்றியோ இல்லை வேறு ஏதோ ஒரு வகையிலையோ அவங்க பிரச்சனை வந்துச்சுன்னா எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசிப்பீங்க. அந்த மாதிரி பிரச்சனை கூட இருக்கலாம். ஆனால் நான் சொல்லிக் கொடுக்க போகிற சக்தி பூஜை வந்து முறைப்படி அந்த சக்தி பூஜை பண்ணிங்கன்னா நீங்கள் வீடு கட்டும்போது எந்த தடையும் ஏற்படாது. சுற்றி எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் உங்ககிட்ட வராது. அந்த வீடு கட்டி முடிப்பீங்க, கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க, அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்வீங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு கல்யாணம் பண்ணணும், ஒரு பொண்ணு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. யாராவது ஒரு பொண்ணு பார்க்கறதுக்கு போவீங்க. அந்த பொண்ணு பிடிச்சிருக்கும். ஆனால் சில விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதனால் வந்து திருப்பி ஏதாவது பழைய பிரச்சனை வருமோ, நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது கெடுதல் நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவீங்க. நான் சொல்லிக் கொடுக்குற இந்த சக்தி பூஜையை நீங்கள் பண்ணிட்டு போனீங்கன்னு சொன்னால் அந்த பொண்ணோட என்ன மாதிரி பிரச்சனை அந்த பொண்ணுக்கு இருந்தாலும், இல்லை அந்த பொண்ணு கட்டுறதுக்கு ஏதோ தோஷங்கள் இருந்தாலும், எந்த பாதிப்பு இல்லாத அந்த பொண்ணு வந்து கட்டினீங்கன்னா கல்யாணம் ஆகி குடும்பத்தோட பிள்ளைங்களோட குழந்தை குட்டிகளோட சந்தோஷமாக இருப்பீங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு அரசாங்கம் வேலை கிடைக்குது, இன்டர்வியூ போகிறீங்க, இன்டர்வியூவில் பாஸ் பண்ணிட்டீங்க, வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லிட்டு பயப்படுறீங்க. அந்த மாதிரி சந்தர்ப்பத்துலேயும் இந்த சக்தி பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கும். அந்த சக்தி பூஜை எப்படி பண்ணணும் அதை பற்றி தான் நம்ம சொல்லி தர போகிறேன். அது மறுபடியாக நீங்கள் செஞ்சுக்குங்க, அது பலன் அடையுங்க. சக்தி எந்திரம் ஒன்று இருக்குது. அது வந்து சிகப்பு கோலமாவில் நீங்கள் வந்து வரைஞ்சுக்கணும். அதில் எழுத்துக்கள் இருக்கும், பேஜ் எழுத்துக்கள். அந்த எழுத்துக்களும் அதே மாதிரி வரையணும். அங்கே தேங்காய், எலுமிச்சை பழம் அப்படின்னு சொல்லி 5 வகையான முக்கோணத்தில் அது வைக்கணும். அந்த முக்கோணத்தில் ஒரு ஒரு எலுமிச்சை பழம் ஒரு தேங்காய், எலுமிச்சை பழம் தேங்காய் அப்படி வைக்கணும். 5 வகை வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து வாழை இலை போடுறீங்க. அவுள், கடலை, பொரி, வெல்லம், வெத்தலை பாக்கு, ஊதுவத்தி, கற்பூரம், வாழைப்பழம் எல்லாம் வைக்கிறீங்க. 5 வகையான பழம் வந்து கட் பண்ணி அங்கே வைக்கிறீங்க. வாழை இலையில வச்சுட்டு பிற்பாடு பிள்ளையார் பிடிச்சி நான் கொடுக்குற அந்த மந்திரத்தை நீங்கள் வந்து ஜெபிச்சு அந்த மந்திரத்தை படித்து 108 தடவை படித்து காலையும் மாலையும் பூஜை பண்ணிங்கன்னா நீங்கள் போகிற காரியம் எல்லாமே தடை இல்லாமல் நடத்தி கொடுக்கும் அந்த சக்தி. சரிங்களா? இது செஞ்சு பலனடிங்க. இதில் அது மட்டும் கிடையாது, பிள்ளைங்களுக்கு படிப்பு வரல அன்னாலும் இந்த மாதிரி பூஜை பண்ணி அந்த பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு ஒரு அனுகிரகத்தை அந்த சக்தி கிட்ட வாங்கி கொடுத்தீங்கன்னா, அதாவது ஏதாவது ஒரு பொருள், ஒரு கயிறு கீரை வந்து அந்த பூஜையில் வச்சு அந்த பையனை கட்டிங்கன்னா அவன் உடம்புல இருக்கிற கெட்டதெல்லாம் நீக்கி அவன் புத்தி கூர்மையாகி நல்ல சிந்தனைகள் வந்து நல்ல மனசால ஆகி அவன் வந்து ஸ்கூலுக்கு கரெக்டாக போவான். இது பெரும்பாலும் 8வது 9வது படிக்கிற பசங்களுக்கு இது ஏற்படும். அதனால் இது வந்து இது இப்படியே பயன்படுத்திக்கலாம். அதனால் சொல்லிக் கொடுக்குற முறை வந்து பயன்படுத்திக்கோங்க, நல்லாயிருக்கும். எல்லோரும் குடும்பத்தோடு நல்லா இருக்கும்னு சொல்லி எல்லாம் இறைவனை வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.